அபி அனு ரெண்டு பேருமே சேர்ந்து ரோட்டில் நடந்து போகிறாங்க. நடந்து போகும்போது கையை காட்டுறாங்க அபி. இங்கே பாத்தியா என்னோட கை சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், அங்கே பட்ட காயமே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்கிறாங்க. எல்லாத்துக்குமே காரணமே ராகவ் தான், அவர் தான் என்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் சரி பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையை காமிச்சிட்டு இருக்காங்க அபி. அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. இப்போ ரோட்டில் பார்க்குறாங்க. அங்கே பாரு முரளி நிற்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்கிறாங்க. ஆமாம் அப்படின்னு அபியும் அப்படியே பார்க்குறாங்க. அவன் யார் தெரியுதா உனக்கு? அஞ்சலி அக்காவை அங்கே கோயிலை கீழே தள்ளி விட்டான்ல அவன் தான். அவன்கிட்ட எதுக்கு முரளி பேசிகிட்டு இருக்கான்? ஓ, பணம் வேற கொடுக்குறான். அப்போ இந்த முரளி தான் இந்த ஆளை ஏற்பாடு பண்ணியிருக்கான். இங்கே பார், சீக்கிரம் ஃபோட்டோ எடு அப்படின்னு அனு சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த வீடியோ எல்லாமே அப்படியே எடுக்கிறாங்க ரோட்லேயே. எடுத்துட்டு வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே அப்படியே ரொம்ப கோவம் வருது. ஆகாஷ் ராகவ் ரெண்டு பேரை கூப்பிட்டு நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, இதில் என்ன நடக்குதுன்னு பாருங்க அப்படின்னு அபி காட்டுறாங்க. என்ன பண்ணி வச்சிருக்கான்? ஓ, இவன் வந்து அங்கே தள்ளி விட்டானே அவன் தானே அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. ஆமாம், அவன் தான் ஆள் செட் பண்ணி அஞ்சலி அக்காவை கீழே விழ வைக்கணும்னு சொல்லிட்டு எல்லாமே பிளான் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே அபி சொல்கிறாங்க. ஏன் இவன் இப்படி இருக்கான், ஏன் இவ்வளோ மோசமாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறாரு. எதுக்காக அக்காவை சாகடிக்கணும்னு நினைக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காரு. அவன் அக்காவை சாகடிக்கணும்னு நினைக்கல, அக்கா வயித்துல இருக்க குழந்தைய சாகடிக்கணும்னு நினைக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்றாரு. இதுக்கும் மேலே அவனை விடக்கூடாது, என்ன பண்ண போறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமா போறாரு. இங்கே பாருங்க, போகாதீங்க, நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு தடுத்து நிறுத்துறாங்க. என்ன பண்ணலாம், அவனை ஏதாவது ஒன்று பண்ணி தான் ஆகணும், அவனுக்கு சரியான ஒரு தண்டனை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு 4 பேருமே சேர்ந்து பிளான் பண்ணுறாங்க. முரளி அப்படியே கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே கார் ஷெட் இருக்குது, அங்கே வைக்கிறாங்க. வச்சுட்டு அப்படியே அந்த ட்ரெஸ் எல்லாத்தையுமே கழட்டுறாங்க. கழட்டிட்டு அப்படியே கோவமாக வருது. டேய், என்னடா வேலை பார்த்து வச்சிருக்க, உனக்கு அறிவு இருக்கா, கொஞ்சம் கூட உனக்கு அறிவு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. பாருடா இதை பாரு அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் காட்டுறாரு. ஐயோ, இவனுக்கு பணம் கொடுக்கும்போது வீடியோ எடுத்துட்டாளா, ஒன்றுமே பண்ண முடியாது, நாம தான் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸில் அப்படியே பேசுகிறாரு. எதுக்குடா, எதுக்காக அக்காவை சாகடிக்கணும், அக்கா வயிற்றுல இருக்க குழந்தைய சாகடிக்கணும்னு நினைக்கிற நீ, ஏன்டா அப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பிடிச்சி அடி என்ன அடிக்கிறாரு ராகவ். இங்கே பாரு, என்னை அடிக்கிறவெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு முரளி சொல்கிறாரு. ஏய், உன்னை அடிக்கிறது மட்டும் இல்லை, உன்னை அப்படியே அடிச்சு கொல்லணும்டா, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் எங்கள் அக்காவை சாகடிக்கணும்னு நினைப்ப அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அடிக்கிறாரு. அப்படியே பிடிச்சி அபி எல்லாருமே இழுக்கிறாங்க. இங்கே பாருடா, நான் உங்ககிட்ட ஒன்று சொல்கிறேன், இப்போ நீ என்ன தெரியுமா சொல்லணும், நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதை அப்படியே சொல்லணும், நாங்கள் ரெக்கார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அபி எல்லாருமே சேர்ந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் என்னால் எதுவுமே சொல்ல முடியாது அப்படின்னு முரளி சொல்கிறாரு. முரளியை போட்டு அப்படியே கட்டி போட்டாங்க. ஏய் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாரு. இங்கே பாரு, சரி விடுங்க, கட்டிலாம் போட வேணாம், இவனுக்கு வேற தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபி அனு எல்லாருமே சேர்ந்து அப்படி நின்றுட்டு இருக்காங்க. என்ன பண்ண போறீங்க, என்ன இந்த குடோன்குள்ளே வச்சு அப்படியே மூட போறீங்களா? பண்ணுங்க, என்ன வேணா பண்ணுங்க, ஆனால் என் வாயிலேருந்து ஒரு வார்த்தை கூட உங்களுக்கு உண்மை கிடைக்காது அப்படின்னு முரளி சொல்றாரு.
இவனை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு புகை எல்லாமே விடுறாங்க. இங்கே பாரு, இதோட எலி மருந்தையும் சேர்த்து கலந்துருக்கும், நல்லா அப்படியே புகை வரும், அப்படியே செத்துரு, நீலாம் இந்த உலகத்தில் இருக்கணும்னு அவசியமே கிடையாது அப்படின்னு அனு, அபி, ஆகாஷ், ராகவ் எல்லாருமே சேர்ந்து அப்படியே சொல்கிறாங்க. சொல்லிட்டு அங்கே வந்து அப்படியே அந்த ஷட்டரை மூடிட்டு அப்படியே வெளியே வந்து நிற்கிறாங்க. அப்படியே ஓடுறாரு, இங்கே ஓடுறாரு, அங்கே ஓடுறாரு, எல்லா இடத்துலையும் ஓடுறாரு. அப்படியே புகை தாங்க முடியலன்னு சொல்லிட்டு அப்படியே இரும்புறாரு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவன் கண்டிப்பாக உண்மையை ஒத்துப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. 4 பேருமே வெளியே நின்றுட்டே இருக்காங்க. அப்படியே அப்படியே ஒரு மாதிரி மூச்சு விட முடியாமல் ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டப்படுறாரு. அப்படியே கத்துறாரு. ஐயோ என்ன பண்ணுறதே தெரியலையே, இவங்க 4 பேரும் சேர்ந்து என்னை பழி வாங்குறாங்களே கடவுளே, எனக்கு வர கோவத்துக்கு தாங்கவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாரு. அப்படியே அந்த ஷட்டரை அப்படியே மூச்சு விட முடியாம அப்படியே தட்டுறாரு. இங்கே பாருங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி நான் கேட்குறேன், நீங்கள் ஷட்டரை திறங்க அப்படின்னு முரளி சொல்கிறாரு. அதே மாதிரி அப்படி 4 பேருமே யோசிக்கிறாங்க. சரி, அவன் வாயிலேருந்து கண்டிப்பாக உண்மையை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 4 பேருமே சேர்ந்து உள்ளே போகிறாங்க. இவனை இப்படியே விட்டால் சரியாக இருக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு சேரில் உட்காந்து அப்படி நல்லா கட்டி போடுறாங்க. கட்டி போட்டுட்டு இங்கே பாரு, நான் என்ன சொல்கிறேனோ அதை அப்படியே நீ சொல்லணும் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அப்படியே பார்க்குறாரு முரளி, கோபமாக வருது. எங்கள் அக்காவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது, அப்படி எங்கள் அக்கா உயிருக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் அதுக்கு காரணமே நீதான்னு நீ வாக்குமூலம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து சொல்கிறாங்க. அப்போ முரளி அதே மாதிரி சொல்கிறாரு, என்னால் அஞ்சலிக்கு எந்த பிரச்சனையும் வராது, அப்படி வந்தாலும் நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காரு. அது அப்படியே ராகவ் வீடியோ எடுக்கிறாரு. இங்கே பாரு, இந்த வீடியோ எதுக்கு தெரியுமா, கண்டிப்பாக போலீஸில் இதை நான் கொடுப்பேன், இது எல்லாமே உனக்கு இருக்குடா, எங்கள் அக்காவுக்கு ஏதாவது ஆச்சு உனக்கு என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாக்குமூலம் எல்லாத்தையும் வாங்கிட்டு அங்கேருந்து எல்லாருமே வந்துடுறாங்க. அப்படியே கோவமாக வருது முரளிக்கு, பயங்கரமாக கோவம் வருது. அப்படியே வீட்டு வாசல்ல நின்று கத்துறாரு, ஆ ஆன்னு அப்படியே கத்துறாரு. அப்படியே பார்க்குறாங்க ஏட்டி சுந்தரி, ஐயோ இவன் என்ன காட்டா மாதிரி கத்திட்டு இருக்கான், இவன் கிட்ட போனால் கண்டிப்பாக நம்ம கழுத்தை பிடிச்சிருவான், அதனால நம்ம போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே திரும்பி போகிறாங்க. என்னத்த என்ன என்னை பார்த்துட்டு திரும்பி போகிறீங்களா, வாங்க உங்களை ஒன்றும் பண்ண மாட்டோம் வாங்க அப்படின்னு முரளி கூப்பிட்றாரு. அப்படியே இறங்கி வராங்க. என்ன நடந்ததுன்னு தெரியுமா தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே கத்துறாரு. நீ சொன்னா தானே தெரியும் என்ன நடந்தது அப்படின்னு சுந்தரி கேட்குறாங்க. என்ன இந்த அபி, ராகவ், அனு, ஆகாஷ் 4 பேருமே சேர்ந்து என்னை ஒரு குடோனில் அடைச்சிட்டாங்க. அடைச்சிட்டு புகையெல்லாம் விட்டு என்கிட்ட வாக்குமூலம் வாங்கிட்டாங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. ஐயோ அப்போ நடந்த எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சிடுச்சா, நீ தான் ரவுடியை ரெடி பண்ணது, அஞ்சலியை சாகடிக்க பார்த்தது எல்லாமே தெரிஞ்சிடுச்சா அப்படின்னு சுந்தரி கேட்குறாங்க. ஆமா அத்தை எல்லாமே தெரிஞ்சிடுச்சு, அது மட்டும் இல்லை என்கிட்ட வாக்குமூலம் வாங்கிட்டாங்க. என்னென்னு வாங்கினாங்க அப்படின்னு சுந்தரி கேட்குறாங்க. அஞ்சலிக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அப்படி வந்தால் நான் தான் காரணம்னு அவங்க எல்லாமே வாக்குமூலம் வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி டென்ஷனாக கத்துறாரு. விடமாட்டேன் அத்தை விடமாட்டேன், என்ன பண்ணுறேன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாரு. என்ன என்ன பிளான் போட போற அப்படின்னு சுந்தரி கேட்குறாங்க. நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன், நானே அந்த களத்தில் இறங்குறேன், என்ன பண்ணுறேன்னு பாருங்க, அஞ்சலிக்கு வளகாப்பு நடக்கும், ஆனால் அஞ்சலி இருக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்றாரு. என்ன பண்ண போற என்கிட்டயாவது சொல்லு அப்படின்னு அப்படியே சுந்தரி கேட்குறாங்க.
இங்கே பாரு, என் பையனை எதுவும் பண்ணிடாத, நீ அந்த அபி ராகவ் யாரை வேணால் எது வேணால் பண்ணிக்கோ அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. உங்கள் பையனை ஒழுங்காக அடக்கி வைங்க, இல்லை நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது, என்னோட கோவத்துக்கு எல்லாரையும் ஒரு வழி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு முரளி அங்கே அப்படி டென்ஷனாக போகிறாரு. ஐயோ கடவுளே, இவனுக்கு என்ன இப்படி கோவம் வருதே, இவனுக்கு கோவம் வந்தால் கண்ணு முன்னே தெரியாதே, என் பையனை எதுவுமே பண்ணிடக்கூடாது கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. எல்லாருமே சேர்ந்து ஹாலில் இருக்காங்க. அப்படியே ஜூஸ் கொண்டு வந்து அனு கொடுக்குறாங்க, வாங்கி குடிக்கிறாங்க. ஐயோ அனு எனக்கு போதும் அனு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. என்னக்கா இப்படி பண்ணிகிட்ருக்கீங்க, உங்களுக்கு மட்டும் ஜூஸ் குடிக்கிறீங்க, உங்கள் வயிற்றுல இருக்க பாப்பாவுக்கும் சேர்த்து குடிங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு அனு கொடுக்குறாங்க. என்ன அனு என்னை விடவே மாட்டியா, சரி கொடு நான் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வாங்கி அந்த ஜூஸ் அப்படியே குடிக்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து அங்கே தான் இருக்காங்க. அப்போ ராகவ் சொல்கிறாரு, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் பாண்டிச்சேரி வரைக்கும் போகணும், என்னால் இங்கே 2 நாள் இருக்க முடியாது அப்படின்னு எல்லாருக்கிட்டையுமே சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அபிக்கு அப்படியே கோவமாக வருது, ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காங்க. என்ன அபி ஒரு மாதிரி இருக்க, உனக்கு ஏதாவது டீ வேணுமா அப்படின்னு அனு கேட்குறாங்க. இல்லை அனு எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அபி அங்கேருந்து அப்படி எழுந்து போகிறாங்க. என்ன ராகவ் என்ன நடக்குது, எதுக்காக அபி அப்படி போகிறா, நீ அபி மனசு கஷ்டப்படுற மாதிரி ஏதாவது நடந்துக்கிட்டியா அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. ஐயோ பாட்டி நான் எதுவுமே பண்ணவே இல்லை, நான் பாண்டிச்சேரி போகிறேன்னு சொன்னேன், அதுலேருந்து அவள் ஃபேஸ் ரியாக்ஷன் எல்லாமே மாறி இருக்குது அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. எதுக்காக போகணும், இங்கே பாரு ராகவ், கண்டிப்பாக நீ போகக்கூடாது, என்னோட வளகாப்பப்போ நீ என் கூட இருக்கணும் அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. இல்லைக்கா கண்டிப்பாக என்னால் இருக்க முடியாது, அங்கே பாண்டிச்சேரியில் அங்கே அந்த ஃபேக்ட்ரியில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது, அங்கே வர சொல்லியிருக்காங்க, நிறைய இஷ்யூஸ் இருக்குது, அதை நான் நேரில் போய் தான்க்கா சரி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு ராகவ். ராகவ் நீ வேணா இங்கே இரு, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்கிறாரு. இல்லை ஆகாஷ் வேண்டாம், ஏன்னா வந்துட்டு அங்கே இன்சூரன்ஸ் எல்லாமே நான் சைன் பண்ணணும், நான் தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்கிறாரு ராகவ். இங்கே பாரு அபி ரொம்ப கஷ்டப்படுறா, நீ வேணா அபியை கூட கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அனு எல்லாருமே சொல்கிறாங்க. எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, அவள் வந்தால் நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே ராகவ் போகிறாரு. ஏ அனு என்ன என்ன ஐடியாவாக கொடுத்துட்ருக்கா, என்னோட அபியை கூட கூட்டிகிட்டு போக சொல்கிற, உனக்கு இருக்கு பாரு அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே டென்ஷனாக கடுப்பாக முறைக்கிறாரு. அப்படியே சுந்தரி பார்க்குறாங்க முரளியை, ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே ராகவ் போகிறாரு. போனோடனே அபி அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன அபி ஏன் இப்படி டென்ஷனாக இருக்க அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. இல்லை நீங்கள் எதுக்காக இப்போ பாண்டிச்சேரி போகணும் அப்படின்னு அபி கேட்குறாங்க. ஏன் அபி போய் தான் அபி ஆகணும், ஏன்னா அங்கே வந்துட்டு கொஞ்சம் வேலை இருக்குது, அங்கே நிறைய இஷ்யூஸ் இருக்குது, நிறைய சைன் பண்ணணும், அதனால நான் போய் தான் ஆகணும் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. ஒரு வேளை போக வேண்டாம்னு நினச்சினா நான் வேண்டான்னு சொல்லியிருப்பேன்ல, கம்பல்சரி நான் போய் தான் ஆகணும் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இல்லை எனக்கு என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு அபி அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. என்னன்னு தெரியல, ஏதோ மனசு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அபி உன் மனசு முழுக்க நான் தான் அபி இருக்கேன், எனக்கு தெரியும் அபி, ஆனால் நீ மறைக்கிறல்ல உன் மனசில் இல்லைன்னு சொல்லிட்டு அப்படின்னு அப்படியே ராகவ் பார்க்குறாரு. இங்கே பாரு நீ வரியா என் கூட அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கேட்குறாரு. ஐயோ என்னால் வர முடியாதுங்க, எனக்கு பொட்டிக்கில் நிறைய வேலை இருக்குது, அது மட்டும் இல்லை நிறைய ஆர்டர்ஸ்லாம் நான் எடுத்திருக்கேன், அதை டெலிவரி கொடுக்கணும், என்னால் கண்டிப்பாக வர முடியாது அப்படின்னு அபி சொல்கிறாங்க.
இப்போ என்ன பண்ண சொல்கிற, நீயும் என் கூட வர மாட்ற, இப்போ நான் என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படியே ஃபீல் பண்ணி கேட்டுட்ருக்காரு. அப்படியே அபி பார்க்குறாங்க. இங்கே பாரு அபி, நீ நானும் சேர்ந்து நாம் ஹனிமூன் போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஹனிமூனா அப்படின்னா என்ன அப்படின்னு அபி கேட்குறாங்க. ஏ அபி, கல்யாணம் ஆன எல்லாருமே அங்கே தானே போவாங்க அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. சரி, கல்யாணம் ஆனவங்க எல்லாருமே போவாங்க, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் மட்டும்தான் ஆகிருக்கு, நாம ஏன் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. உனக்கு ஆனால் ரொம்ப தான் கொழுப்பு, இங்கே பாரு, உனக்கு பிடிச்ச இடம் எதுன்னு சொல்லிட்டு நீ வந்து முடிவு பண்ணி வை, சரியா, நான் போயிட்டு வரேன், அதுக்குள்ளே முடிவு பண்ணி வை, நம்ம அந்த இடத்துக்கு ஹனிமூன் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. அப்படியே பார்க்குறாங்க அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே பார்த்துக்கிறாங்க. பார்த்துட்டு அப்படியே கிட்ட வராரு. சரி, இப்போ கூட உன் மனசில் என்ன இருக்கோ அதை அப்படியே என்கிட்ட சொல்லிடு அபி அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே பார்க்குறாங்க. ராகவ் அப்படியே கிட்ட வராரு. கிட்ட வந்துட்டு நெத்தியில் அப்படியே முத்தம் கொடுக்குற மாதிரி வராரு. அப்படியே மூஞ்ச திருப்பிக்கிறாங்க அபி. இங்கே பாரு அபி, நல்லா புரிஞ்சுக்கோ, உன் மனசில் இருக்க காதலை நீ சொல்கிற வரைக்கும் நான் உன்னை எதுவுமே பண்ண மாட்டேன், சரியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து அப்படியே போகிறாரு. திரும்பி திரும்பி அப்படியே அபியே பார்க்குறாரு. பார்த்துட்டு பாய் சொல்லிட்டு போகிறாரு. அபி அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்னங்க அப்படி பார்க்காதீங்க, நீங்கள் போகக்கூடாது, நீ உங்களை நான் போக விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸில் பேசிகிட்டு இருக்காங்க. ராகவ் அங்கேருந்து அப்படியே கிளம்பி போகிறாரு. அபி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஐயோ கடவுளே, இவர் என்ன இப்படி போகிறாரே, இவர் போகிறத நினச்சி நம்ம மனசு இவ்வளோ கஷ்டப்படுது, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க அபி உள்ள. ராகவ் வெளியே வராரு. வந்தவொடனே எல்லாருமே சேர்ந்து அங்கே தான் உட்காந்துட்டு இருக்காங்க. சரி பாட்டி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. ஏன் உங்கள் கூட அபி வரலையா அப்படின்னு அனு கேட்குறாங்க. இல்லை நான் கேட்டேன், அபிக்கு நிறைய வேலை இருக்கா, நிறைய டெலிவரி பண்ணணுமா, அதனால் வரமாட்டேன்னு சொல்லிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. ஓ அப்படியா, இங்கே பாரு ராகவ், நீ இல்லாமல் எனக்கு வளகாப்பு நடக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது தெரியுமா, நீ ஏன் தான் இப்படி பண்ணுறியோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. அக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் ஒரு எமர்ஜென்சியாக போய் ஆகணும்க்கா, வேறு ஒன்றுமே பண்ண முடியாதுக்கா, அதனால தான் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. சரிக்கா நான் போயிட்டு வரேன், ஆகாஷ் பாய் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டையுமே சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாரு. அப்படி ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. இவர் என்ன இப்படி போகிறாரு, ஒரு மாதிரி இன்னும் இப்படி கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. அங்கேருந்து அப்படியே அனு வராங்க. வந்துட்டு அபிக்கிட்ட பேசுகிறாங்க. என்ன அனு அபி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு அனு கேட்குறாங்க. அனு அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, நான் நல்லா தானே இருக்கேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அபி நீ என்ன சொன்னாலும் உன்னோட ஃபேஸில் எல்லாமே தெரியுது, எனக்கு நல்லாவே தெரியும், நீ ராகவை எந்த அளவுக்கு லவ் பண்ணுற, எவ்வளோ மனசில் வச்சுருக்க எல்லாமே எனக்கு தெரியும், ஆனால் சும்மா மேலுக்கு அப்படி நடிக்கிறல்ல அப்படின்னு சொல்லிட்டு அனு கேட்குறாங்க. அனு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு நிறைய வேலை இருக்குது, அதனால தான் அவர் கூட என்னால் போக முடியல அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி ஓகே, அவர் போனால் போகட்டும், அவருக்கு வேலை இருக்குது போகிறாரு, நீ அவரை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுற அப்படின்னு அனு கேட்குறாங்க. நானும் ஒன்றும் ஃபீல் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. சரி சரி ஓகே நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. அப்படியே அபி யோசிச்சுட்டே இருக்காங்க.
முரளி அப்படியே டென்ஷனாக இருக்கிற அப்படியே கோவமாக உட்காந்துட்டு இருக்காரு. எதுக்காக எதுக்காக அந்த அபி கூட போகணும்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறா. என்ன பிரச்சனை, அந்த ராகவுக்கு வேலை இருக்கா, அவன் போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி பயங்கர கோவமாக அப்படியே யோசிச்சுட்டு இருக்காரு. அபி நீ அவன் கூடலாம் போகவே கூடாது, உனக்கு பிடிச்சவன் நான் இங்கே தான் இருக்கேன், நீ என் கூட தான் இருக்கணும் சரியா? அவன் கூட நீ போகணும்னு நினைக்கவே கூடாது அபி. எல்லாமே முடிவுக்கு வரப்போகுது, சீக்கிரமாகவே எல்லாத்தையும் நான் முடிச்சு வைக்க போகிறேன். அதுவும் நாளைக்கு ஒரு நாள் தான், அடுத்த நாள் வளகாப்பு, வளகாப்பப்ப என்ன நடக்க போகுதுன்னு பாரு. வளகாப்பெல்லாம் நல்லபடியாக நடக்கும். ஆனால் அவனை ஏதாவது ஒன்று பண்ணலாம்னு நினச்சான், அவன் எஸ்கேப் ஆயிட்டானே. அவன் பாண்டிச்சேரி அந்த ஃபேக்ட்ரிக்கு போகிறதுனால அவன் தப்பிச்சிட்டான். அவனை என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. ஆனால் அஞ்சலி இருக்கால்ல, அவளுக்கு வளகாப்பு நடக்கட்டும். ஆனால் அவள் அங்கே இருக்க மாட்டா. நான் என்ன பண்ணுறேன்னு பாரு, விடவே மாட்டேன். இங்கே பாரு அபி, உன்னை கல்யாணம் பண்ணாமல் நான் இப்போ ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன். நீ தான் அபி, என்னோட மனசு முழுக்க நீ தான் இருக்க. எங்கே பார்த்தாலும் நீ தான் அபி எனக்கு. என்னோட அபிச்சலம் எனக்கு தான். அந்த ராகவ் மேலே உனக்கு காதலும் வரக்கூடாது. அவன் காதலை சொல்லியிருக்கான் பத்தியா, அதை நீ ஏற்றுக்கவும் கூடாது, நான் ஏற்றுக்க விடவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் வாய்ஸில் அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க. வந்து அப்படியே அஞ்சலி வராங்க. வந்தோடனே என்னங்க என்னங்க ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படின்னு அஞ்சலி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அம்மம்மா, நான் சும்மா தான் நின்றுட்டுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைங்க ஏதோ கையெல்லாம் ஆட்டி பேசிகிட்டு இருந்தீங்க, என்னது அது அப்படின்னு அஞ்சலி கேட்குறாங்க. ஐயோ கடவுளே, நான் மனசுக்குள்ளே தான் பேசுகிறேன், அது எல்லாத்தையுமே கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டு வந்து என்னன்னு கேட்குறா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி டென்ஷனாக நின்றுட்டுருக்காரு. இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்கள் ராகவ் பாருங்கள் எப்படி போயிட்டான், எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. என் கூட வளகாப்பப்போ அவன் இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும் தெரியுமா, அவன் பாருங்கள் போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. சரி விடுங்க அம்மம்மா, அதுக்கு என்ன பண்ண முடியும், அவருக்கு ஏதோ வேலை இருக்குது போயிட்டாரு, வேலை முக்கியம் தானே அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. வேலை முக்கியம்தாங்க, ஆனாலும் எனக்கு அவன் கூட இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மாமா இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, நான் தான் உங்கள் கூட இருக்கேன், அபி இருக்கா, அனு இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க, அப்புறம் நீங்கள் எதுக்காக வருத்தப்படுறீங்க, விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. சரிங்க நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. இவ வேற அப்பப்போ வந்து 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 கடுப்பேற்றிட்டுருக்கா. அவன் ஒழிஞ்சு போனால் போகட்டுமே, அவன் செத்தா இவளுக்கு என்ன, அப்படியே கூடவே இருக்கணும், அப்படியே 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 தம்பி மேலே அப்படியே பாசம் இவளுக்கு. எந்த நேரமும் தம்பி புறானும் தம்பி தம்பின்னு சொல்லி சொல்லி என் உயிரை எடுத்துட்ருக்கா. முதல்ல இவளை போட்டு தள்ளணும், இருக்குடி இரு, உனக்கு இருக்கு இரு, நாளைக்கு ஒரு நாள் தான், நாளன்னைக்கு நீ என்ன ஆக போறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே அப்படியே பயங்கரமாக கோவத்தோடு அப்படியே பார்த்தா அஞ்சலியை பற்றி அப்படியே பேசிகிட்டு இருக்காரு. அஞ்சலி நாளையோட உன் கதை முடிஞ்சிடுச்சு, இதுக்கப்புறம் உன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படி. ராகவ் பாண்டிச்சேரி போகிறாரு. அபி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, என்ன இவர் போகிறாரு, ஆனால் நம்ம மனசு ஏன் இவ்வளோ கஷ்டப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ அவங்களோட மனசாட்சி வருது, என்ன நீ எதுக்காக வந்த அப்படின்னு அபி கேட்குறாங்க. ஏ அபி, உன் மனசு முழுக்க ராகவ் தானே இருக்காரு, நீ எதுக்காக மறைக்கிற அப்படின்னு அவங்க மனசாட்சி சொல்லுது. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ பொய் சொல்கிற அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, உனக்கு ஒன்று தெரியுமா, அவரு பாண்டிச்சேரி போகிறாரு, உன் மனசு எதுக்காக கஷ்டப்படுது, அப்போது அவரோட ஞாபகம் அதிகமாக இருக்கிறதுனால தானே நீ ஃபீல் பண்ணுற அப்படின்னு மனசாட்சி சொல்லுது. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ போ போ போ, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க.
அபி அப்படி யோசிக்கிறாங்க. ராகவ் கிட்ட வந்தது, நெத்தியில் முத்தம் கொடுக்க வந்தது, நீ வந்து I love யூன்னு சொன்னால் தான் நான் வந்து எல்லாமே முத்தம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறது எல்லாத்தையுமே அப்படி நினச்சி பார்க்குறாங்க. நினச்சி பார்த்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி சந்தோஷமாக அப்படி ஃபீல் பண்ணுறாங்க. ஆமாம்ல, உண்மைதான் போல இருக்குது, அப்போ அவர் என் மனசில் இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அப்படியே கண்ணாடி பார்த்து பயங்கரமாக சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே அந்த சுந்தரி வராங்க. வந்த உடனே அஞ்சலி கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருமா, வளகாப்புக்கு தேவையான எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டி எல்லாருமே சேர்ந்து அங்கே தான் இருக்காங்க. என்ன ராகவ் மட்டும் இல்லை, அது மட்டும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அங்கே இருக்க எல்லாருமே சேர்ந்து பேசுகிறாங்க. அவன் மட்டும் எஸ்கேப் ஆயிட்டான், அவன் என்னோட திட்டத்தில் அவன் இருந்திருந்தான் அவன் காலி ஆயிருப்பான், அவனை முதல்ல சாகடிக்கணும்னு நினச்சேன், ஆனால் அவன் ஓடி போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே யோசிச்சுட்டு இருக்காரு. இங்கே பாருங்க, உங்களுக்கு தேவையான எல்லா காஸ்டியூமும் நான் தான் டிசைன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அப்படியா அபி, ஆனால் ராகவ் ஏதோ அவன் பண்ணான்னு சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கேட்குறாங்க. இல்லை இல்லை, அவர் தான் சொன்னார், எல்லாமே அபியை தான் பண்ண சொன்னார் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. பாருங்கக்கா நல்லா இருக்கா, உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ட்ரெஸ் எல்லாம் காமிக்கிறாங்க. ஏ அபி சூப்பராக இருக்கா அபி, எல்லாமே ரொம்ப அழகாக பண்ணியிருக்க, எப்படி நான் எவ்வளவோ டிசைன் பார்த்துருக்கேன், ஆனால் இந்த மாதிரி ஒரு டிசைன்லாம் நான் பார்த்ததே இல்லை, சூப்பராக இருக்கா அபி அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பார்க்குறாங்க. காட்டு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி பாட்டி எல்லாருமே பார்க்குறாங்க. ஆமாம் அபி ரொம்ப நல்லா பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் ரொம்ப அப்படியே பாராட்டுறாங்க. அபி உனக்கு பயங்கர டேலண்ட் இருக்குது, கண்டிப்பாக நீ நல்லா வருவ அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. Thanks பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. அதே மாதிரி எல்லாருக்குமே ட்ரெஸ்ஸு எல்லாமே பார்த்து கொடுக்குறாங்க. அப்படி அதே மாதிரி அணுவும் பார்க்குறாங்க. ஏன் எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே சுந்தரிக்கு மட்டும் கடுப்பாக இருக்குது, அப்படியே பார்க்குறாங்க. ஆமாம் அப்படி ரொம்ப அழகாக அப்படி டிசைன் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு, நீ என்ன டிசைன் பண்ணி போட்டால் என்ன ஆக போகுது, ஆனால் கடைசியில் உனக்கு குழந்தை பிறக்க போகிறதே கிடையாது, எல்லாமே அந்த முரளி வந்து பிளான் போட்டு வச்சுருக்கான், உன்னை என்ன பண்ண போகிறானோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னங்க இந்த ப்ளவுஸ் நல்லா இருக்குல்ல பாருங்க, அபி எப்படிலாம் பண்ணியிருக்கா, ரொம்ப அழகாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாருங்க. காட்டினோடனே அப்படியே முரளி பார்க்குறாரு. அபி எல்லாமே நல்லா தான் பண்ணுவாள், அவளுக்கு பயங்கர டேலண்ட் அவளுக்கு, அதனால தான் அவள் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு முரளி பார்க்குறாரு. ஆமாம் ஆமாம்மா எல்லாமே நல்லா இருக்குது, அழகாக இருக்குது அந்த டிசைன், நான் கூட இந்த மாதிரி டிசைன்லாம் பார்த்ததே இல்லை அப்படின்னு முரளி சொல்கிறாரு. அப்படியே கோவமாக வருது, பயங்கரமாக கடுப்பாக இருக்குது. அபி அப்படியே பார்க்குறாங்க, முறைக்கிறாங்க, அணுவும் அப்படியே முறைக்கிறாங்க. இவெல்லாம் திருந்தவே மாட்டான், எப்படி நடிக்கிறான் பாரு, அவனுக்கு அப்படியே நடிப்பு அப்படியே ரொம்ப அதிகமாக நடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே முறைச்சி பார்க்குறாங்க. பார்த்துட்டு சரிக்கா எனக்கு உள்ள வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அபி எழுந்து அப்படியே போகிறாங்க. போனோடனே ராகவ் ஃபோன் பண்ணுறாரு. அபி என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு, நானா இப்போ தான் வந்துட்டு அஞ்சலி அக்காவுக்கு டிசைன் பண்ண அந்த ட்ரெஸ்ஸு எல்லாமே கொடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. ஏய் எல்லாமே ரெடி பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கேட்குறாரு. ஆமாம் நீங்கள் தானே என்ன தானே டிசைன் பண்ண சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. சரி சரி நான் இப்போ தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்குள்ளே போயிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. இல்லை இல்லை ஒரு மாதிரி இருந்தியே அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, நான் சந்தோஷமாக ஹாப்பியாக தான் இருக்கேன், எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. வளகாப்புக்கு நீங்கள் இருந்திருந்தால் நல்லாயிருக்கும், ஆனால் நீங்கள் தான் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு அபி கேட்குறாங்க. எனக்கும் தான் ஆசை அபி அக்காவோட வளகாப்புக்கு இருக்கணும்னு சொல்லிட்டு, ஆனால் சுச்சுவேஷன் அப்படி தானே இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இருந்தாலும் நீங்கள் போனது எனக்கு மனசு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா, ஆனால் என்னால் வெளியே சொல்லவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸில் அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன அபி நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீ அமைதியாக இருக்க அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. அது வாங்க ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, சரி நீங்கள் எல்லா வேலையும் முடிச்சுட்டு நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி ஃபோனை கட் பண்ணுறாங்க. ஏ அபி என் கூட பேசிக்கிட்டே இருக்க, ஆனால் அமைதியாக இருக்க, அப்போது நீ ஏதோ ஒரு விஷயத்த யோசிச்சுட்ருக்க, உன் மனசு முழுக்க நான் தாண்டி இருக்கேன், அதை ஒத்துக்க ஏன்டி இப்படி யோசிக்கிற, கண்டிப்பாக நீ சீக்கிரமாகவே I love யூன்னு சொல்லுவ, நான் அதை கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக அப்படி ஃபோனை கட் பண்ணுறாரு. வளைகாப்புக்கு தேவையான எல்லா ஏற்பாடும் பண்ணிகிட்ருக்காங்க. முரளி மட்டும் அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக நின்றுட்டுருக்காரு. அங்கேருந்து அப்படி சுந்தரி வராங்க. என்ன ஏதோ பண்ண போகிறேன், ஏற்பாடு பண்ண போகிறேன், என்னென்னவோ பண்ண போகிறேன், களத்தில் இறங்க போகிறேன்னு சொன்னால் எல்லாம் பண்ணிட்டியா அப்படின்னு சுந்தரி கேட்குறாங்க. அத்தை எல்லாமே பக்காவாக நான் பண்ணிட்டேன் சரிங்களா, இருந்து நீங்கள் என்ன நடக்குதுன்னு மட்டும் வெயிட் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன பண்ணி வச்சிருக்கானோ ஒன்றுமே புரியலையே, என்கிட்ட முன்னாடிலாம் எல்லாத்தையும் சொல்லுவான், இப்போ எதுவுமே சொல்ல மாட்டான், அப்படி அவனே பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுந்தரி யோசிச்சுட்ருக்காங்க. முரளி பயங்கர டென்ஷனாக இருக்காரு. என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் எல்லாமே அப்படியே யோசிச்சுட்ருக்காரு. மற்ற எல்லாருமே எல்லா வேலையுமே பண்ணிகிட்ருக்காங்க. அபி எல்லாருமே அழகாக ரெடி பண்ணுறாங்க. அஞ்சலியை சூப்பராக ரெடி பண்ணிவிட்டு அந்த ஜடகடை எல்லாமே வைக்கிறாங்க. வச்சுட்டு அப்படியே பார்க்குறாங்க. அக்கா சூப்பராக இருக்கீங்க, ஏன் கண்ணே பற்றும் போல இருக்கு, ரொம்ப அழகாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கிட்ட அபி எல்லாருமே சொல்கிறாங்க. அப்படியே பாட்டியும் பார்க்குறாங்க. ஆமாம்மா ரொம்ப அழகாக இருக்க, முதல்ல சுற்றி போடணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. இங்கே வளகாப்பு எல்லாமே நல்லபடியாக முடியட்டும் பாட்டி, கண்டிப்பாக கடைசியாக சுற்றி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபியும் சொல்கிறாங்க. முரளியும் அப்படியே பார்க்குறாரு. பார்த்தோன்னே என்னங்க எல்லாம் நல்லா இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம்மா சூப்பராக இருக்கீங்க, நீங்கள் நல்லா இருக்கீங்க.